சாவுடா சாவுடா.
நான் என்ன செய்யல?
அண்ணா என்ன எப்படிடா புடுத்த முடியல? ஏய் அதெல்லாம்
இது கண்ணு என்ன கண்ணு இப்படி ஆத்திரப்படுற கண்ணு?
ஏய் இருடா, இரு நான் கேக்குறேன். நீ யாருடா? நீ யாருடா? நீ யாருடா? டேய் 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 தம்பி எலும்பா. டேய் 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 ஒரே அடியில எலும்பு அப்படின்னு கட்ட ரெண்டு எலும்பு வச்சுட்டு
போடுமா போடுமா பாவம்டா.
இல்ல, ரெண்டு எலும்பு வச்சுட்டு இவ்வளவு இருடா, ரெண்டு எலும்பு வச்சுட்டு இவ்வளவு புடுத்து புடுத்துறியா? டேய் டேய் திருட்டு புண்டா, டேய் திருட்டு புண்டா, டேய் அட காணாத ஓத்த புண்டா.
வேற
ஆள்தான் வளர்த்தி உனக்கு கூடு இல்ல. ஒண்ணு கூட ஏய் இருடா, டேய் நீ யாருடா?
எடுத்து வந்தாங்களா?
டேய் நீ யாரு?
டேய் நான் யாரா இருந்தா டேய் சித்தப்பா,
டேய் நீ யாருடா? நீ ஃபர்ஸ்ட் அதை மட்டும் சொல்டா. டேய் டேய் சித்தப்பா சித்தப்பா ஓக்குது இல்ல.
அப்புறம் இந்த கோமாளி கொடுத்தா அவங்க மாட்டேன்.
டேய் டேய் இருடா, நீ யாருடா?
டேய் டேய் வாடா.
டேய் நீ யாரு? ஏய் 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 அண்ணா நீ ஏய் அண்ணா நீ ஏய் அண்ணா நீ யாரா?
தம்பி பொண்டாட்டி இப்படி, தம்பி பொண்டாட்டி இப்படி பண்றாங்க.
இருடா. டேய் நீ யாருடா?
என்னடா பிரச்சனை?
டேய் நீ யாரு? நீ யாருடா? உங்க அப்பன் பேர் என்னடா? டேய் உங்க அப்பன் பேரு என்ன? டேய் உங்க அப்பன் பேர் என்னடா?
என்னடா எங்க அப்பன் பேர் நீ ஏன்டா நிக்கிற?
டேய் டேய் உங்க அப்பன் பேர் என்னடா?
எங்க அப்பன் பேர் எதுவா இருந்தா உனக்கு என்னடா?
டேய் ஃபர்ஸ்ட் நான் கேட்கற கேள்வி வந்து சொல்றா.
டேய் நீ ஏன்டா வெங்காயம் தான் கேக்குறான்னு சொல்லிட்டு இருக்க?
ஏன்டா கேட்டா புடுத்துறானுங்க. சத்தியம் தவறா சந்திரகுலம், கோடு தவறா குருகுலமா.
ஆமாடா.
ஏன்டா அர்ஜுனுக்கு பிறந்த பையங்கிறிய? ஏன்டா திருட்டு ஏன்டா காணாம 1000 காவலாளி வச்சிருக்கிறோம். எங்க அண்ணன் கர்ணனை முன்ன காவல் வச்சிருந்தான். ஏன்டா திருட்டு தனமா வந்து வேலை விட்ட பையன். ஏன்டா டேய் ஆம்பளை தானே? டேய் முகத்துல மீச டேய் இருடா, டேய் இருடா, முகத்துல மீச இல்லையா? டேய் நீ ஆம்பளை தானே?
ஆமாடா ஆமாடா.
ஆம்பளை தானே? முகத்துல மீசுக்குதா?
ஏய் அரசாண்டு கொள்வா தெய்வம் நின்னு தாண்டா இருக்கணும்.
டேய் பேடி பையனுக்கு பிறந்தவன். ஏன்டா உங்க அப்பன் தான். டேய் டேய் இருடா, டேய் இருடா, டேய் மோளத்தை கையை வச்ச மோளக்காரா.
அப்படிதான் மாலக்காரன்
அந்த இவ்வளவு இருக்குதா அதையும் எடுத்துடுவேன். காணாம வந்து வேலை விடலாமாடா?
போடுமா.
என்ன
சத்தியம் பண்றா, சத்தியம் பண்றா, சத்தியம் பண்றா.
என்னடா போய் போய் ஒரு பேடிக்கு பெத்த பையன் பேடி பையனை
சத்தியம் பண்றாங்க.
காணாம வந்து வேலை போய் சத்தியம் பண்றான்.
தம்பி போடுறா. அவன் நம்மளை சேர்த்து கொண்டு போடுவான்.
சத்தியம் பண்றா, சத்தியம் பண்றா.
கண்டிப்பா வாடா. இருப்பா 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 இருப்பா.
ஏன்டா சத்தியம் பண்ணி போடுறான்?
வாடா வாடா.
அள்ளி அள்ளி
பண்டா பண்டா எங்க பாரு.
அள்ளி அள்ளி அகிலமே தாங்காது.
சீரியஸால போட்டி.
இந்த பாரத யுத்தத்தை எங்க பெரியப்பா எனக்கு நாடாளுகிறாரோ அது வரைக்கும் என் மனைவியாகிய கலந்தாரி இந்த அஸ்தினாபுரத்தில் தான்
இன்னும் தூங்கிட்டேன். அப்படி தூக்குறது ஸ்கூல்ல எப்படி கண்ட்ரோல் பண்றதோ தெரியல.
அடே புளுத்திய,
இருப்பா.
கொஞ்ச நேரம் ஸ்கூல்ல போயிடுச்சுன்னா அப்புறம் கண்ட்ரோல் பண்ணிடலாம்.
உனக்கெல்லாம் பயப்பில்ல. அள்ளி அள்ளி படையெடுத்தா அகில உலகமே தாங்காது. உங்க அம்மா பாக்குறேன். ஏண்டா பேடி பையனுக்கு பிறந்தவன? ஏண்டா பேடிக்கு பிறந்தவனா? ஏண்டா ஏய் நீ காணாத வேலை விட்டு நீ தான் பேசுற. ஏண்டா ஆமா தானே, இப்போ அவன் முன்னாடி வேலை விடுறா பார்க்கலாம். ஏன் முன்னாடி வேலை விடுறா? என்ன படுத்து என்ன நிக்க வச்சு வேலை விடுறா பார்க்கலாம்.
அங்க போய் பண்றாடா.
சரி, நான் சத்தியம் பண்றேன்.
இருடா தம்பி,
உன் பையன் இங்க வேலை விட சொல்லுவாங்களா? ஏய் சத்தியம், ஏய் சத்தியம், ஏய் சத்தியம்.
அங்க போய் பண்றாடா.
சத்தியம் பண்ண என்னன்னு
தம்பி பொண்டாட்டி இரு இரு, என்னன்னு பண்ணு? என்ன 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 சொல்லு.
யார பண்ணு, யார பண்ணு, எப்ப பண்ணு, என்னால பண்ணு?
நான் சொல்றது செய்யுங்க. என்னாலும் என் குலத்திலே பிறந்தவர் யாராலும் இந்த என் மருமகளாகிய கலந்தாரி வீட்டில் வரக்கூடிய குழந்தைக்கு எந்த கலங்கமும் வராது.
என்னாலும் எந்த கலக்கமும் இல்லை
சத்தியம்.
அடே புளுத்திய,
அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணு. இவ்வளவுதானே?
ஏய் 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 தம்பி, ஏய் இந்த தலத்தல புண்ணு நம்மகிட்ட ஆகாது.
நான் பண்றேன். அதுக்குள்ள அது பண்ற என்ன அர்த்தம்?
ஏய் இருடா இருடா, என் தம்பி பொண்டாட்டி சொல்லிட்டோம். ஆனா நேத்து பிறந்த பையன், நேத்து மழைன்னா
போடுமா, இது நீ ஓனதான் அடங்குவான். போடுமா, சரி பேசியே சாவறான்.
நேத்து பேஞ்ச மழையில இன்னைக்கு முளைச்ச காணா நீ. ஏய் காணாம வேலை விட்ட பையனா?
தேர் வண்டிடா டேய்.
மருமகள.
அங்க போய் பண்றாயா?
ஏய் நீ சொல்லக்கூடாது.
மேல போடு.
ஏய் நீ சொல்லக்கூடாது.
அவங்க கூட சாடையில் அடிச்சுட்டு
என்னாலவோ என்
ஏய் நீ சொல்லக்கூடாது.
வந்துட்டான் தரணிட்டு நடுன்னு அடி வேலை.
இனப்பந்தனாலவோ கலந்தாருடைய வயிற்றுல வளர குழந்தைக்கு எந்த ஒரு கலக்கமும் நேராது.
வராது சத்தியம்.
இதோ சத்தியம். பண்ணி விட்டு வாடா சீக்கிரமா. பண்றா தம்பி, டேய்
ஏய் இருடா, என்னடா
இருப்பா இருப்பா இருப்பா. என்ன பண்றாங்க? நான் வாங்கிக்கிறேன் சத்தியம். பண்றா சத்தியம்.
இங்க பாரு, என் தம்பி பொண்டாட்டி அவ சொல்லிட்டு நான் சத்தியம் பண்றேன். நீ என்ன நேத்து
என்னடா அவன் சத்தியம் பண்ற?
இருமா தம்பி பொண்டாட்டி ஒரு அவன் தான் வெறும் புளுத்து புடிச்சிட்டு இருக்கிறான்.
சத்தியம் பண்ணு.
டேய்
சேர பத்தி
பார்க்கலாமா?
அங்க போய் பண்றா,
என்னாலும் என் இனத்திலே பிறந்தவர்களாலும் மருமகளாகி கலந்தாரி வயிற்றிலே வளரும் குழந்தைக்கு எந்த கலங்கமும் வராது. சத்தியம்.
எங்களா எந்த கலக்கம் வராது பண்றான்.
ஏய் ஓரனவர், ஏய் ஓரனவர், டேய் நவர்றா நீ.
இருப்பா, நான்
டேய் நீ நவர்றா. டேய் அடிச்சு விடுடா.
இருப்பா இருப்பா.
டேய் நான் அடிச்சு விடுடா. டேய் அடிச்சு விடுவேன். ஒரே அடியில எலும்பு அப்படியே கடவுள் பேத்து விடுடா.
அதே ஒண்ணு பண்றான்.
டேய் ஏன்டா, டேய் ஏன்டா எனக்கு பிறந்த பையன் நீ. ஏன்டா டேய் ஏன்டா ஆனா திருட்டு புண்டை.
வாங்கினாலும் இல்லையே.
காணாம வேலை விட்டு போனா இவன் சொல்லி நான் சத்தியம் பண்றான்.
வேற சம்பளத்துல 500 ரூபாய் தம்பி.
தம்பி நீ சொல்லு, நான் எப்படி சத்தியம் பண்ணி ஏ நீ ஒழுக்கமா இரு.
இருப்பா கொஞ்ச நேரம் இருப்பா, இருப்பா நீ கொஞ்ச நேரம் சத்தியம் பண்றான்.
வா, உனக்கு பாக்குறேன் வா. என்ன பட்டாரு அப்ப அடிக்கணுமா? அப்பா நீ கொண்டு போறீங்க.
சரி சரி
எலும்பு உடைக்கணுமா? எலும்பு உடைக்கணுமா சொல்லு. நீ சொல்லு பாருங்க, நீ சொல்லு. எலும்பு உடைச்சு சொல்லு.
ஏய்
என்ன சத்தியம்?
என்ன சத்தியம் பண்ணுங்க சொல்றா.
மறுபடியும் என்னால பண்ண நீ
என்னால என்னன்னு சொன்ன?
ஐயோ நம்ம பொண்ணில அடிக்கிறான். ஐயோ ஐயோ ரெண்டு பேருமா பொண்ணு என்னாலும்
அடிக்கிறா தெரியுதுல்ல, சத்தியம் பண்ணிட்டு போறாங்க. என்னாலும் என் இனத்திலே பிறந்துள்ளாலும் மருமகளாகிய கலந்தாரி வீட்டிலே வரக்கூடிய குழந்தைக்கு எந்த கலகம் வராது சத்தியம்.
பிறந்தாலும் சத்தி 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 சத்தியம். ரெண்டு பேருமா ரெண்டு பேருமா பொண்ணையும் வச்சிருக்கிறீங்களே.
வராது, எங்களால வராது சத்தியம் பண்ணு.
வந்துடுறா, வந்து சேர்றா, வாடா
உனக்கு
வாடா, என்னைக்கு
எங்கடா அபிஷேக் இன்னும் வரல?
ஏ குடுத்தி எங்க சத்தியம் வாங்கிட்ட?
டேய் எங்கடா போன அபிஷேக்?
எங்க அண்ணன் வாங்கிட்ட. ஆனா என் குண்டு ஒருத்தர் இருக்கான் தெரியுமா?
12 ஆண்டு வனவாசம் பண்ணிட்டு ஓராண்டு அஜ்ஞாதவாசம் நிறைவு பண்ணிட்டு பாண்டவர் என்னைக்கு அஸ்தினாபுரம் வர்றாங்களோ அன்னைக்கு நான் உன்னை அப்ப பெருமையோடு நான் மதுரைக்கு கூப்பிட்டு போறேன்.
ஆமா தம்பி, எங்க சத்தியம் வாங்கிட்டியா? இவன் யாரு தெரியுமா? போவாது.
அம்மா, நான் முதல்ல மதுரைக்கு புறப்படுவோம். நீங்க கல்லறை சரியே காலம் நேரம் கை கூடி வரட்டும், நானே வந்து கூப்பிட்டு போறேன்.
சித்திரவதை பண்றாங்க.
ஒண்ணும் பண்ண மாட்டான். அவன் தான் சத்தியம் பண்ணிட்டான்ல. சத்தியம் தவறாத சந்தோஷத்துல வாழ்க்கை சம்பந்தப்பட்டவங்க அதெல்லாம் சத்தியத்தை மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. பயப்படாம கல்லறை சிறையில இரு. மறுபடியும் உனக்கு வந்து சந்திக்கிறேன். அம்மா வாங்க வாங்க.
போயிட்டு வாப்பா.
பிரியாக்கா
சொன்னல கிடையாது நம்புனியா? பிபியா எந்த ஊர்ல இருந்த பையன்?
டேய் எங்க சித்த ஓட்டுல தறி ஓட்டுறாங்கடா. இங்க தாண்டா, இங்க தாண்டா உட்காந்துட்டு இருந்தேன். நான் தூங்கிட்டு இருந்தேன். அப்ப போனான்னு தெரியல.
கண்ணே சத்தம் போடாத டேய்.
அந்த பையன் தூக்கத்துல இருக்கிறான்.
அதனால கேளுங்கள் மகாஜனங்களே, கலந்தாரிய கலங்கப்படுத்தினான் துரியோதனன். ஆனா அள்ளி மதுரைக்கு கூட்டிட்டு போகல, கல்லறை சிறையிலேயே விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னா பாண்டவர் வைத்த சபதம் அப்படி. அதனால அந்த கல்லறை சிறையில தான் இந்த ஆண் பிள்ளையே கலந்தாரி ஈண்டெடுத்தார். கலந்தாரிக்கு ஆண் குழந்தை பிறந்த உடனே தாயினுடைய முகம் தெரியாம அம்மாவுடைய முகத்தை காட்டாமையே துரியோதனன் ஒரு சதியை பண்ணிடுறான். குழந்தைய அஸ்தாபுரம் தூக்கிட்டு போயிடுறான். குழந்தை விவரமாகும் வரை அவங்க அம்மா யாரா அவங்க அப்பா யாருன்னே தெரியாம வளர்ந்தான். துரியோதன் தான் சிறையிலே பிறந்தான். அவனுக்கு சின்ன அர்ஜுனான பெயரை சூட்டி சீரோடு வளர்த்ததா மகாபாரதம் சொல்லுகிறது.
என்ன கூப்பிட்டுனா வந்துருப்பியா? ஆமாடா டேய்.
அதனால அன்பார்ந்த பொதுமக்களே, வருகிற திங்கட்கிழமை இரவு ஐயனாரப்பன் கோயில்ல, அதாவது பத்மாசுரன் வதையன்னா ஐயப்பன் ஐயனாரப்பன் பிறப்பு என்ன நாடகம் அங்க ஐயனாரப்பன் கோயில்ல நடைபெறும். இன்னைக்கு மாதிரி அன்னைக்கு குலதெய்வம் பிறந்த வரலாறு எல்லாரும் ஐயனாரப்பனை கும்பிடுறவங்க இருக்கீங்க. அந்த குலதெய்வம் எப்படி ஜனனமானது என்பதை அன்னைக்கு ஆதி உணர்ந்தமா சொல்லிடுறோம். இன்னைக்கு மாதிரி எல்லாரும் வந்து எங்களுக்கெல்லாம் பேரு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாடகம் இத்தோடு நிறைவு பெறுகிறது. வெடிய வெடிய தூக்கத்தையும் பொருட்படுத்தாம இந்த பணியில இவ்வளவு நேரம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்க வந்த இந்த நடமாடும் தெய்வங்களுக்கு எங்க நாடக சபா சார்பா மனமார்ந்த நன்றி.